நடைமுறைகளை எமது பாதையில் எடுத்து நடப்பது, எமது வாழ்க்கையில் எடுத்து நடப்பதுதான் tareeqa. ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாக்களுக்கு அந்த அளவுக்கு என்றால் நாம் எந்த அளவு ஃபர்துகளுக்கு கடமைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சிந்தனைக்கு நாம் எடுக்கக்கூடாதா? நாம் நினைத்து விடக்கூடாது, நாம் சில இபாதாக்களை செய்துவிட்டால் அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை பெற்றுவிட்டோம், இப்பொழுது சரியா அவசியம் இல்லை என்று நாம் நினைப்பது பிழையானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவோ நெருக்கங்களை பெற்றிருந்தார்கள். ரசூலுல்லாஹ் பெற்ற நெருக்கத்தை உலகத்தில் எவராலும் பெற முடியாது, அது சாத்தியமற்ற விடயம். ஆனாலும் கூட ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தா ததவாரா கதமாஹு, இரண்டு கரங்களும் வீங்குகின்ற அளவுக்கு இறைவனை வணங்கியதாக ஹதீஸிலே வருவதை பார்க்கலாம். ஷேக்னா muhiyaddeen abdul qadir jilani 12 வருடங்கள் ரபாத் என்கின்ற தவச்சாலையிலே அவர்கள் தன்னை பக்குவப்படுத்தியதாக வரலாறு வருகிறது. பா யஸீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு 15 வருடங்கள் அந்த ரபாத்திலே தன்னை பக்குவப்படுத்தியதாக ஹதீஸ் வரலாறிலே வருவதை பார்க்கலாம். அப்படி என்னால் என்ன அர்த்தம்? தன்னிடத்திலே இருக்கின்ற அனானியத்து, பெருமையை அடக்குவது. தான் தான் படித்தவன், தான் தான் பெரிய செல்வந்தன், தனக்குத்தான் அனைத்தும் தெரியும், தன்னால் தான் அனைத்தும் ஆகிறது என்கின்ற பெருமைகள். ரசூலுல்லாஹ் muhiyaddeen abdul qadir jilani அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த கல்வியிலே மிகச் சிறந்த ஒன்று என்னவென்றால் தவாது என்கின்ற பணிந்த பண்பு. சென்ற ஹுத்பாவிலே நான் சொன்னேன், மா வசல்து இலா மா வசல்து இல்லா ஃபித் தவாதுஇ. நான் இறைவனிடத்தில் போய் சேர்ந்தது எப்படி என்றால் தாழ்மை என்கின்ற போர்வையை அணிந்து கொண்டேன் என்றார்கள். 25 வருடங்கள் நிதாமியா பல்கலைக்கழகத்திலே நான் பேராசிரியனாக இருந்திருக்கின்றேன். 5000 மக்களை இஸ்லாத்துக்குள் எடுத்திருக்கின்றேன். அங்கு இருந்த முஜஸ்ஸிமாக்கள், முஅ்தஸிலாக்கள், ஹவாரிஜியங்கள், ஷியாக்கள் போன்ற பெரும் பெரும் இமாம்களுக்கு மத்தியிலே எனது அறிவு ஆற்றலால் அவர்களை நேரான பாதைக்கு எடுத்துச் செல்வதற்கு வழிகாட்டி இருக்கின்றேன். ஆனாலும் கூட எனது உள்ளத்திலே நான் ஒரு அறிவாளி, நான் ஒரு மகான், தான் ஒரு ஞானி என்கின்ற சிந்தனை வரவில்லை. தவாது என்கின்ற அல்லாஹின் அடிமை நான் என்கின்ற அடிமை குணத்தை தன்னிடத்திலே அவர்கள் குணம் கொண்டார்கள். அதனால் தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன் என்பதாக சொன்னார்கள். ஆகவே ஒவ்வொரு முரீதுக்கும் அவசியமான பகுதி என்னவென்றால் தாழ்மை என்கின்ற பகுதி. தன்னிடத்திலே அகங்காரம், திமிரு, பெருமை என்கின்ற இந்த ஆடைகளை கலட்டி எறிய வேண்டும். நாம் அல்லாஹ்வுடைய அடிமைகள் நாம் எல்லோரும் என்கின்ற அந்த அடிமை குணத்தை குணம் கொள்ள வேண்டும். அதாவது சேகுமாரிடத்திலே முராகபா என்கின்ற ஒன்று இருக்குகிறது. முராகபா முராகபா, முஷாஹதா என்பதாக சொல்வார்கள். முராகபா என்றால் தன்னை அப்படியே தனது உள்ளத்தோடு பேசுவது, தன்னை கவனிப்பது, தன்னிடத்திலே என்ன குறை இருக்குகிறது, தான் எந்த அளவுக்கு கல்வியை கற்றிருக்கின்றேன், தன்னை பற்றி சிந்திக்க வேண்டும். முஹாசபா என்கின்ற பகுதி. ஹஜ்ரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அன்றாடம் அவர்கள் படுக்கை அறைக்கு சென்றால், எனது அரசியல் இன்று எப்படி இருந்தது, நான் எவருக்கு எப்படியான தீர்ப்பை கொடுத்திருக்கின்றேன், நான் நியாயமான தீர்ப்பை கொடுத்திருக்கின்றேனா, இஸ்லாத்துக்கு விரோதமான தீர்ப்பை கொடுத்திருக்கின்றேனா, தன்னை பற்றி ஆய்ந்து பார்ப்பது. நான் கல்வியை கற்றிருக்கின்றேனா, தனது கல்வி எந்த அளவுக்கு இருக்கிறது, தன் கல்வியால் மக்களை நான் செம்மைப்படுத்துகின்றேனா, மக்களுக்கு மத்தியில் பிரச்சனைகளையும் பிளவுகளையும் கருத்து வேறுபாடுகளையும் ஏற்படுத்துகின்றேனா, தனது கல்வி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா இல்லையா, தனது செல்வம் எப்படி இருக்கிறது, தான் ஐங்கால தொழுகையில் எந்த அளவுக்கு தன்னை ஈடுபடுத்துகின்றேன், இபாதாக்களை செய்வது எனக்காக வேண்டியா அல்லது மக்களுக்காக வேண்டியா, தனது உள்ளத்திலே அசிங்கங்கள் இருக்குகிறதா, நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனைகள் இருக்குகிறதா, அண்டை வீட்டுக்காரனை பற்றி தனது உள்ளம் என்ன சொல்லுகிறது, இந்த மக்களை பற்றி ஊரில் பெரியவர்களை பற்றி உள்ளம் என்ன சொல்லுகிறது, எனது உள்ளம் எப்படி என்னை நடத்தாட்டுகிறது, நான் இறைவனுக்கு பொருத்தமான அடிமையா இல்லையா, தன்னை கேள்வி கேட்பது முராக்கபா. திருப்பி திருப்பி தன்னிடத்தில் இருக்கின்ற அகங்காரங்கள், நான் பேசிய வார்த்தைகள் தரமான வார்த்தையா இல்லையா, இது அல்லாஹு தஆலா அங்கீகரிப்பானா இல்லையா, இப்படி செய்வதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. இதை ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்வுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹ் ஃபஇல்லம் தகுன் தராஹ் ஃபஇன்னஹு யராக என்பதாக. நீண்ட ஹதீஸ், புகாரியிலே வருகின்ற ஹதீஸ். நபி அவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை வணக்கம் எடுத்துக் கொள்ளுங்கள், கஅன்னக தராஹ், அல்லாஹ்வை காண்பது போன்று வணங்குங்கள். வணக்கத்தில் மாத்திரமல்ல, சதா எல்லா நிமிடங்களும் அல்லாஹு தஆலா என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், என்னை நோக்கிக் கொண்டிருக்கின்றான் என்ற சிந்தனை நமது உள்ளத்திலே வர வேண்டும். இதைத்தான் முராக்கபா என்கின்ற பகுதியிலே இந்த ஷேகுமார்கள் மாணாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நீங்கள் உங்களை முராக்கபா செய்யுங்கள். அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹ் ஃபஇல்லன் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக. அல்லாஹ்வை நீ காணாவிட்டாலும் கூட அல்லாஹு தஆலா உன்னை கண்டு கொண்டிருக்கின்றான், பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வோடு உங்கள் வாழ்க்கையை எடுத்துச் செல்லுங்கள் என்பதாக முரீதீன்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். எவ்வளவு அற்புதமான வாழ்க்கைக்கு தேவையான விடயங்கள் பாருங்கள். எல்லோருக்கும் தான் தேவையான பகுதி. அதாவது ஒருமுறை ஒரு ஷேக் அவர்கள் தனது சீடர்களை அழைத்து சில உணவு பதார்த்தங்களை கொடுத்து அனுப்புகின்றார்கள். யாரும் இல்லாத இடத்தில் சென்று நீங்கள் உண்டு விட்டு வாருங்கள் என்பதாக. பக்கத்து அறைக்கு சென்று அங்கு யாரும் இல்லாத இடத்திலே, வேறு மாணாக்கள் வெளியிலே இருக்கலாம், வெளியிலே சென்று ரகசியமாக எவருடைய கண்களுக்கும் படாமல் இதை நீங்கள் ஒளித்து உண்டு விட்டு வாருங்கள் என்று சீடர்களுக்கு உணவுகளை கொடுத்து அனுப்புகிறார். உள்ளே சென்ற அந்த மாணவர்கள் உண்டு விட்டு வருகிறார்கள். ஒரு மாணவன் உண்ணவில்லை. அப்பொழுது ஷேக் அவர்கள் கேட்குகின்றார்கள், உனது உண்ணவை ஏன் உண்ணவில்லை என்பதாக. நான் எங்குமே பார்த்தேன், ஃபையுமா துவல்லு ஃபசம்ம வஜ்ஹுல்லா என்கின்ற ஆயத், Quran ஆயத் எனது உள்ளத்திலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நீ எங்கு நோக்கினாலும் அல்லாஹு தஆலா உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான். இந்த உணர்வு எனக்கு வருகிறது என்பதாக அந்த மாணவன் சொன்னான். இதுதான் நமக்கு வேண்டுமான பகுதி. அல்லாஹு தஆலா நாம் பிழை செய்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்கின்ற உணர்வு வந்து விட்டது என்றால் நாம் பிழை செய்ய மாட்டோம். ஃபர்லான நேரம் தொழுகைக்கு அழைக்கப்பட்டு விட்டது என்றால் தொழுகையில் பங்கெடுக்க வேண்டும் என்கின்ற ஆசை நம்மிடத்தில் வரும். அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹு தஆலா நாளை கேட்பான், நீர் தொழுதீரா, நான் சொன்ன கடமைகளை நிறைவேற்றினரா என்று அல்லாஹ் தஆலா நம்மிடத்தில் கேட்பான் கேள்வி ஒன்று. ஆகவே அல்லாஹ்வுக்கு உண்மையான யதார்த்தமான அச்சம் இருக்கும் என்றிருந்திருந்தால் நாம் தொழ வேண்டும் என்கின்ற ஆசை நமது உள்ளத்திலே நம்மை தட்டிக்கொண்டே இருக்கும். பிழை செய்கின்ற பொழுது நீ பிழை செய்கின்றாய் என்கின்ற உணர்வுகள் நமது உள்ளத்திலே உணர்த்தி கொண்டிருக்கும். இதுதான் ஒரு முரீதுக்கு அழகான பகுதி. நாம் ஷேகை பற்றி பேசுகிறோம் என்றால் தனது முரீது அப்படி கொஞ்சமாவது ஃபர்லான கடமைகள் சுன்னத்தான விடயங்களில் தன்னை ஈடுபடுத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, இரண்டு விடயங்களை சொல்லியிருக்கின்றேன். ஒன்று நாவை பாதுகாப்பது, மற்றது ஃபர்லான விடயங்கள் முஹாசபா என்கின்ற முராக்கபா என்கின்ற அமைப்பிலே தொழுகின்ற வணக்கங்கள், இறைவனுக்கு பொருத்தமான முறையில் தனது வாழ்க்கையை சம்பூர்ணமாக சமைத்துக் கொள்ளுகின்ற பகுதி. இன்னும் அழகான 8 விடயங்களை சொல்கிறார்கள். நீண்ட விடயங்கள் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலங்களில் நேரம் கிடைத்தால் அவைகளை பற்றி பார்க்கலாம். முடிந்த அளவை நமது வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கு பொருத்தமான மக்களாக நாம் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ள முயற்சி எடுக்க வேண்டும். இபாதாக்கள் மாத்திரமல்ல, அன்றாட விடயங்களில் இன்று மாற்று சமூகங்கள் நம்மை ஒரு மோசமான, கீழ்த்தரமான, சிந்தனையற்ற, கல்வியற்ற, பண்பாடு அற்ற ஒரு சமூகமாக பார்க்குகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? எமது இபாதாக்கள் சுருங்கி விட்டன. யதார்த்தமான அந்த இபாதாவுடைய உண்மையான இன்பத்தை நாம் சுவைக்க முற்படவில்லை. அல்லாஹு தஆலா நம்மை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்கின்ற அந்த யதார்த்தமான நிலையை நமது உள்ளத்திலே நாம் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. ஆகவே நம்மை நாம் மாற்ற வேண்டும். நம்மை நாம் மாற்றாமல் நிச்சயமாக நான் நம்மை பற்றி பெருமை எடுத்துக் கொண்டிருந்தோம் என்றால் நாளை தோல்வியான மக்களுடைய சமூகத்தில் நாம் எழுப்பப்படுவோம் ஐயம் கிடையவே கிடையாது. ஆகவே அவர்களுடைய முஹிப்பீங்களாக, அவர்களை நேசிக்குகின்ற மக்களாக அல்லாஹ் இதைத்தான் சொன்னான், இத்தபி சபீலமன் அனாப இலைய, என் பக்கம் மீண்ட மக்களுடைய பாதைகளை பின்பற்றுங்கள் என்றால் என்ன அர்த்தம் நீங்களே விளங்கிக் கொள்ள வேண்டும். என் பக்கம் வந்த மக்களுடைய பாதையை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் எதை சொல்லுகின்றான்? வெறுமனே அவர்களை பற்றி பெருமை பேசுவதை மாத்திரம் அல்ல.
கற்றுத்தந்த வாழ்க்கை முறைகள், நடந்து காட்டிய சொல்லித்தந்த அந்த நடைமுறைகள், அவைகளை பின்பற்றுகின்ற பொழுதுதான் நாம் அவர்களை பின்பற்றிய மக்களாக மாற முடியும். ஒரு ஆசிரியன் மாணவனுக்கு சில பணிகளை சொல்லுகின்றான், இந்த வேலையை செய்துவிட்டு வா என்பதாக. அந்த வேலையை செய்துவிட்டு பாடசாலைக்கு சென்றால் பெற்றாரிடத்தில் ஆசிரியர் நாளை என்ன சொல்வான்? உங்களது மகன் வீட்டு பணிகளை நல்ல முறையில் செய்கின்றான் என்று சொல்வானா இல்லையா? அதே போன்றுதான் நாளை muhiyaddeen Abdul Qadir Jilani அவர்களுடைய மாணாக்களாக முரீதீன்களாக இருக்கின்ற நமக்கு அவர்கள் மூலமாக நான் சொன்ன பணிகளை எனது முரீதீன்கள் நல்ல முறையில் செய்தார்கள் என்று அவர்களிடத்தில் மறுமையில் பேரெடுக்க வேண்டும் என்றால் ஆசிரியனுக்கு எந்த அளவுக்கு பயப்படுகின்றோம், அச்சப்படுகின்றோமோ அதைவிட பன்மடங்கு நமது வழிகாட்டிகளை ஏற்று நடக்க நம்மை நாம் தயார்படுத்த வேண்டும். அப்படி தயார்படுத்துகின்ற பொழுதுதான் நாம் உண்மையான நன்மக்களாக, நல்ல நேசர்களாக நம்மால் மாற முடியும். அன்புக்குரியவர்களே, நான் இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால் இது நமக்கு அவசியமான பகுதி. இந்த பகுதி மிக மிக தேவையான பகுதி. யாராவதும் தவறாக எண்ணிவிடக் கூடாது, வித்தியாசமான விமர்சனங்கள் வரக்கூடாது. வெளியிலே சொல்லுகிற பொழுது பார்த்தீர்களா, கிண்டல் பண்ணி ஒரு வேறுபட்ட கருத்துக்களை சொல்கிறார் என்பதாக. இது தரமற்ற கருத்துக்கள். சிந்தனைக்கு எடுக்க வேண்டும், இவைகளை சிந்தித்து பார்க்க வேண்டும். நடுத்தரமாக நான் சொல்லுகின்ற விடயம் சரியா பிழையா, நமது உள்ளத்திலே தராசிகள் இருக்கின்றன. இஸ்தஃப்தி கல்பக, ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், உனது உள்ளத்திலே கேள்வியை கேட்டுக்கொள் என்பதாக. உள்ளத்திலே நாம் கேட்டு பார்க்க வேண்டும். இவர் சொல்லுகின்ற கருத்துக்கு எனது வார்த்தை பொருத்தமானதா, என் நடைமுறைகள், என் பண்பாடுகள், நான் பேசுகின்ற பேச்சுக்கள் தகுமானதா என்று ஒத்து பார்த்தால் தன்னை தாம் இனங்கண்டு கொள்ளலாம். ஆகவே அந்த அமைப்பில் தம்மை நல்ல முறையில் எடுத்துச் செல்வதற்கு நாம் எல்லோரும் முயற்சி எடுப்போமாக. கிருபையுடைய ரஹ்மான் நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. அல்லாஹ்வே, நமது பாவங்களை மன்னித்து விடுவாயாக. நமது சிந்தனைகள், நமது நாட்டங்கள், நமது செயற்பாடுகளை உனக்கு பொருத்தமானதாக ஆக்கி வைப்பாயாக. வாஹ தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.